கலசப்பாக்கம் சுற்றுவட்டார பகுதியில் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்திருந்தது. இந்நிலையில் மாவட்டம் முழுவதும் மேகமூட்டமாகவும் ஆங்காங்கே சாரல் மழையும் பெய்து வந்தது. இதனால் இதமான சூழல் நிலவி வந்தது. மீண்டும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பல்வேறு பகுதியில் வெயில் அடிக்க துவங்கியது. ஆனால் வெப்பச்சலனம் காரணமாக மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. அதன்படி கலசப்பாக்கம் சுற்றுவட்டார பகுதி மேல்பாலூர், கடலாடி, காரப்பட்டு ஆகிய இடங்களில் இடியுடன் கூடிய காற்று கனமழை ஒரு மணி நேரம் பெய்தது. பொதுமக்கள், விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். இரவு எட்டு மணி அளவில் பெய்த பலத்த மழை மற்றும் பலத்த காற்றினால் தொடர்ந்து காற்றும் மழையும் பெய்து கொட்டி தீர்த்தது. இதனால் நீண்ட எதிர்பார்ப்புடன் இருந்த விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி காட்பட்டனர்.
என்ன செஞ்சீங்க? ஆ, எவ்வளோ ரெண்டு பேரும் சேர்றதுக்கு இல்லையா? ரெண்டு பேரும் சேர்றதுக்கு ஒரு இருபதாயிரம் ஆயிருக்குமா? ஒரு இருபதாயிரம் ஆயிருக்குமா?